இந்த நாளுக்குரிய ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் கட்டளையிட போகிறார். இன்னைக்கு விசுவாசத்தை குறித்து நான் பிரசங்கிக்க போகிறேன். எல்லா சபையிலும் தேவனுடைய ஊழியக்காரனுக்கும் விசுவாசிக்கும் மிக மிக அவசியமான ஒன்று நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் வேதத்திலே நாம் விசுவாசம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த விசுவாசத்தை நாம் வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்டால் தான் அற்புதத்தை கர்த்தருடைய கரத்திலிருந்து அதிகம் அதிகமாய் வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேருடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்காமல், அதிசயங்கள் நடக்காமல், என்றைக்குமே வாழ்க்கையில் பிரச்சனை அனுபவித்து, துன்பத்தை அனுபவித்து, போராட்டங்களை அனுபவித்து விசுவாசத்தை இழந்து போய்விடுகிறார்கள். இத்தனை நாட்கள் ஆலயத்திற்கு போகிறேன், உபவாசம் இருந்து ஜெபிக்கிறேன், ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்கிறேன், என்னால் முடிந்த உதவிகளை ஊழியத்திற்கு செய்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கவில்லை, என் குடும்பத்தில் அற்புதங்கள் நடக்கவில்லை, என் தனிப்பட்ட ஜீவியத்தில் அற்புதங்கள் நடக்கவில்லை, என் வேலை ஸ்தலத்தில் பிரச்சனை, என் ஊழியத்தின் பாதையில் பிரச்சனை, என் குடும்பத்திலே பிரச்சனை, நான் எடுக்கின்ற எல்லா காரியத்திலும் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்கின்ற ஒரு அவிசுவாசம் எல்லா நபர்களின் வாழ்க்கையில் பிசாசு விதைத்துக் கொண்டே இருக்கிறான். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சோர்ந்து போகாமல் இன்னும் விசுவாசம் இருந்து ஜெபிக்க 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 ஆண்டவருடைய சபைக்கு கடந்து வந்து ஒரு உடன்படிக்கையோடு ஊழியத்தை நிறைவேற்ற ஆண்டவர் சீக்கிரத்தில் எதிர்பாராத கோணத்தில் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். இன்னைக்கு விசுவாசம் மிக மிக அவசியம். நன்றாய் கவனியுங்கள். நாம் வேதத்தில் படிக்கிறோம், யோவான் 11:40, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் அது அப்படியே நடக்கும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே மிக மிக அவசியமான ஒன்று விசுவாசம். ஆதி தகப்பனாகிய ஆபிரகாமுடைய வாழ்க்கையே விசுவாசம்தான். 75 வயதில் வாக்குத்தத்தம் கிடைத்தது, 100வது வயதில் தான் அற்புதம் நடந்தது. 25 ஆண்டுகள் விசுவாசத்தோடு காத்திருந்தபடியினால் அந்த காத்திருப்புக்கு விசுவாசத்தின்படி பரிசுத்த ஆவியானவர் அற்புதத்தை செய்தார். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஜெபத்தில் காத்து கொண்டே இருக்க வேணும். ஏன் நடக்கலன்னு கேள்வி கேட்க வேண்டாம். Don't ask any questions. நீங்க கேள்வியை கேட்காமையே உண்மையாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோட ஜெபம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார்.